அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களை அனைவரையும் பார்க்கின்ற போது, அதுவும் இந்த வே டு ஜன்னா, ஜன்னத்தை நோக்கி என்ற இந்த தலைப்பின் கீழ் உங்களை பார்க்கின்ற போது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது. நபியே அந்த மக்களை அழையுங்கள், நபியே அந்த மக்களை அழையுங்கள். எதன் பக்கம் என்றால் அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வின் மன்னிப்பின் பக்கம், சொர்க்கத்தின் பக்கம். அந்த மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழையுங்கள். எதற்கென்றால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் அவன் நமக்காக ஏற்படுத்தியிருக்கிற சொர்க்கத்தின் பக்கம் அழையுங்கள் என்று அந்த வாசகம் அப்படியே திரு திருமறை குர்ஆனிலே வரும். அந்த வாசகத்துக்கு நீங்கள் எல்லாம் ஒரு சாட்சியாக இருக்கிறீர்கள் என்பது நான் நினைக்கிறேன். அது உண்மையும் கூட. எப்படின்னா, நமக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம்னு ஒரு பேர் வச்சிருக்கான். அது அல்லாஹ் தான் வச்சிருக்கான். இப்போ நீங்கள் சொன்னீங்க, நான் அங்கேருந்து வந்தேன், நான் இங்கேருந்து வந்தேன், அந்த மதத்தில் வந்தேங்கிறீங்க. அது வந்ததுக்குள்ள ரீசன்லாம் சொல்லும் போது நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போ இறைவன் சொன்னது என்ன, இந்த திருமறை குர்ஆனை எவர் ஒருவர் படிக்கிறாரோ அவர் குருடரை போல செவிடரை போல விழவில்லை, புரிந்துதான் வருகிறார் என்றான். அப்ப இங்க உங்களை பார்த்தீங்கன்னா நீங்க செவிடம் இல்லை குருடம் இல்லை, நல்லா புரிஞ்சிருச்சு. என் முன்னால நீங்க சாட்சியம் அளிக்கிறீங்க. நீங்க யாரும் வந்து செவிடரும் இல்லை குருடரும் இல்லை. அல்லாஹ் சொன்னபடி திருமறை குர்ஆனை படித்து முன்பு எதில் இருந்தீர்களோ அதையும் இதையும் சேர்த்து கம்பேர் பண்ணி சத்தியத்தின் பக்கம் வந்துட்டீங்க. அப்ப சத்தியத்தின் பக்கம் வரும்போது உங்களுடைய உள்ளங்கள், உங்களுடைய தாக்கம், உங்களுடைய கிளாஸ் தான் எப்படி இருக்கும் என்பதை நான் புரிஞ்சுக்குவேன், நீங்களும் புரிஞ்சுக்கலாம். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்கின்ற போது ஒரு முக்கியமான இந்த ஒரு ஆயத்தை உங்களுக்காகவே நான் ஓதி காட்டுறேன். இது தமிழ்லையே. அதாவது ஹஜ்ஜுடைய வருங்கா வருகின்றது ஹஜ்ஜுடைய மாதம் தான். ஹஜ்ஜுடைய மாதத்தில், ஹஜ்ஜுடைய மாதம் அதாவது பன்னிரெண்டு மாதத்தில் வந்து இந்த ஒன்பதாம் மாதம் நோன்பு ரமலான் போல ஹஜ்ஜுடைய மாதம் இருக்கு. அந்த ஹஜ்ஜுடைய வசனம் அதில் வந்து இருபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு, இருபத்தி ரெண்டுல எழுபத்தெட்டுல அல்லாஹ் சொல்றான், இன்னும் நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் அவனுக்கு போராட வேண்டிய முறைப்படி போராடுங்கள். அதான் இவர் சொன்னது, இவர் சொன்னது எல்லாம்.
இன்னும் நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் அவனுக்காக போராட வேண்டிய முறைப்படி போராடுங்கள். இவர் மனைவி மக்களோடு எப்படி போராடி இங்க வந்தாரு, இவர் மற்ற மக்களோட போராடி எப்படி வந்தாருங்கிறத இந்த இடத்துல சொல்றான். போராடுன்னா கத்தி எடுத்து வச்சு போராடல, இந்த போராட்டத்தை வெளிப்படுத்துறது. அவன் உங்களை தேர்ந்தெடுத்தான், நீங்க இங்க வரல. அவன் எப்படி சொன்னான் பாருங்க, அவன் உங்களை தேர்ந்தெடுத்தான். இவர் சொன்னார் பாருங்க, நான் முன்னாடி வந்துட்டேன், ஒரு ஆறு மாசம் என் மனைவி வந்தா அப்படிங்கிறாரு. இப்ப இவருடைய இஷ்டத்துக்கு மனைவி வரல. ஆனா விதிக்கப்பட்ட விதிங்கிறது பாத்தீங்களா, அந்த இது கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. அவன் உங்களை தேர்ந்தெடுத்தான், உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டான் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க உங்க இஷ்டத்துக்கு வரல. அதான் அந்த குர்ஆன் சொல்லும் போது இவர்கள் தன் இஷ்டத்திற்கு வர முடியாது என்பதை தெளிவுபடுத்துகிறான். அவன் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டான். இந்த தீனில், இந்த மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லைங்கும் போது இந்த இவர் சொன்னார் பாருங்க, அங்க போனேன் எனக்கு ஐநூறுரூவா செலவாகுது. இங்க இவர் சொன்னார் பாருங்க, இங்கே போனால் எனக்கு இவ்வளோ செலவாகுது, இவ்வளோ செலவு பண்ணால் தான் சாமியை பார்க்க முடியும், இவ்வளோ செலவு பண்ணால் தான் என் ஃப்ரண்ட்டில் என்னால் கடவுளை பார்க்க முடியும், இவ்வளோ செலவு பண்ணால் தான் என்னை ஃப்ரண்ட்டில் உட்கார வைக்கிறான். அப்போ இங்கே எப்படின்னா ஒன்றும் செலவே கிடையாது. இப்போ நீங்கள் எல்லாம் ஃப்ரண்ட்டில் உட்காந்தீங்கன்னா நானும் ஃப்ரண்ட்டில் உட்காந்துறேன். இப்போ நான் அங்கே போய்டும் இவர் என்கிட்ட வந்து இந்த பக்கம் வந்துடுவார். பாருங்க, அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு அந்த வணக்கத்தை அல்லாஹ் எப்படி சொல்றான், எந்த சிரமத்தையும் உங்களுக்கு நான் ஏற்படுத்தவில்லை என்று அல்லாஹ் சொல்றான். அப்புறம் இதுக்கெல்லாம் நீங்களே சாட்சிங்கிறது அதையும் சொல்றான் பாருங்க, இதுதான் உங்கள் பிதாவையாகிய இப்ராஹிமுடைய மார்க்கம். இதான் வந்து நம்முடைய வாப்பா தாத்தா அவருடைய மார்க்கமாகிய இப்ராஹிமுடைய மார்க்கம் என்று அல்லாஹ் சொன்னான். நீங்க வந்து எங்க இருந்து வந்தீங்க? அங்க இருந்து தான் வந்தீங்க. யூதர்கள்ட்ட பத்தி பேசுறீங்க, கிறிஸ்தவர்கிட்ட பத்தி பேசுறீங்க, இந்துக்கள்கிட்ட வந்து பேசுறீங்க. இப்போ ஒண்ணு ஒண்ணே பேசி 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 அது சரியில்லை சரியில்லை சரியில்லை, இதை படிச்ச இதான் சரிங்கிட்டு வரும்போது இறைவன் உங்களுக்கு திருப்தியா சொன்னான். எப்படி சொன்னா, நீங்கள் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை தான் பின்பற்றுவீர்கள். நீ புதுசா வந்து இங்க ஒண்ணு நீங்க செய்யல, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை தான் நீங்கள் பின்பற்றுவீர்கள். அவன்தான் இதற்கு முன்னரும் உங்களுக்கு முஸ்லிம் என பெயரிட்டான். இதற்கு முன்னரும்னா இப்ராஹிம் நபிக்கு முன்னாடியும் யார் இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அவருக்கு இறைவன் முஸ்லிம் என்று பெயரிட்டான். மேலும் இவ்வேதத்திலும் அவ்வாறே கூறப்படுகிறது. இந்த வேதங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரான், இந்த குரான் எடுத்து பாத்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு முஸ்லீம் தான் பேர் வைக்கப்பட்டது. இந்த வேதத்திலும் அவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இதற்கு உங்களுடைய தூதர் சாட்சி. யார்? ரசூலுல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி. இதற்கு உம்முடைய தூதர் சாட்சி. இப்ப தூதர் போயிட்டாரா, இதற்கு நீங்கள் சாட்சிங்கிறான். இப்ப நான் உங்களுக்கு சாட்சி, நீங்க எனக்கு சாட்சி. எவ்வளவு பெரிய எவிடன்ஸ் எப்படி கொடுக்குறான் பாருங்க. ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய வாழ்க்கையில வரலாறுல தன்னுடைய அனுபவத்தை வந்து இங்க பகிர்றீங்க. இதுக்கு வந்து அந்த பகிர்ந்த அனுபவம் வந்து நமக்கு சாட்சி ஆகும்னு சொல்றான். உங்களுக்கு நீங்களே சாட்சியாக இருக்கிறீர்கள்.
அப்புறம் தொழுகை நிலைநாட்டுங்கள், வந்துட்டீங்க, தொழுகை நிலைநாட்டுங்கள், இன்னும் ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள், அல்லாஹ்வை பற்றி கொள்ளுங்கள், அவன்தான் உங்கள் பாதுகாவலன், இன்னும் அவனே மிகச்சிறந்த பாதுகாவலன், இன்னும் அவனே மிகச்சிறந்த பாதுகாவலன், இன்னும் மிகச்சிறந்த உயர்வான உதவியாளன். அல்லாஹ் தான் நமக்கு உதவியாளங்கிறான். இப்ப இந்த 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 ஆயத்துக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொல்றேன். அல்லாஹ் சொல்றான், ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமன், உங்களுக்கு அவன்தான் முஸ்லீம் என்று பெயரிட்டாங்கிறான். இப்ப இந்த முஸ்லீமுங்கிற பெயர் வந்து இப்ராஹிம் நபிக்கு முன்னாடியும் யார் இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு முஸ்லீம் என்று பெயர். இப்ராஹிம் நபியை ஃபாலோ பண்ணவங்களுக்கு முஸ்லீம் என்று பெயர். மூசா நபியை ஃபாலோ பண்றவங்களுக்கு முஸ்லீம் என்று பெயர். ஈசா நபியை ஃபாலோ பண்றவங்களுக்கு முஸ்லீம் என்று பெயர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாலோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பீரியட்ல அல்லாஹ் ஃபாலோ பண்றவங்க முஸ்லீம் என்று பெயர். யாரெல்லாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய நபியை பின்தொடர்கிறார்களோ அவர்களுக்கு முஸ்லீம் என்று பெயர். இதான் சிம்பிள். அப்போ அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோ நம்ம ரசூலுல்லாஹ் ஃபாலோ பண்றோம், அப்போ முஸ்லீம் என்று பெயர். இப்ப நீங்க வந்து இங்க வந்திருக்கீங்க, புதுசா வந்திருக்கீங்க, சில வகையான முரண்பாடு மாதிரி லைட்டா தெரியாது, முரண்பாடு இல்லை, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இஸ்லாத்துல வந்து சுன்னத்து ஜமாத்தும்பாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சுன்னத்து ஜமாத்து, நாங்கெல்லாம் சுன்னத்து ஜமாத்து பெருமையா சொல்லுவாங்க. அடுத்து இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, நான் தௌஹீத் ஜமாத்து அப்படிம்பாங்க, நாங்கெல்லாம் தௌஹீத் ஜமாத்து, அது அவங்க பெருமையா பேசுவாங்க. நான் ஷியா ஜமாத்தும்பாங்க. அப்ப சுன்னத்து ஜமாத்துன்னு பெருமையா பேசுகிறவர்கள் சுன்னத்து ஜமாத்துலேருந்து பிரிஞ்சு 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 அது ஒரு ஒரு முப்பது நாற்பது சுன்னத்து ஜமாத்து வரும். அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்துல பிரிஞ்சு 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 அது ஒரு இருபத்தஞ்சு தௌஹீத் ஜமாத் வரும். ஷியா ஜமாத்துல பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு ஜமாத் வரும். இப்ப இறைவன் சொல்றான், இதெல்லாம் ஏன் பிரிவினை வருதுன்னா அவர்கள் கொண்ட போராமை, அதன் காரணமாக தான் இது வருதுங்கிறான். இதுதான் உண்மை. இப்ப நான் தலைவனா இருப்பேன், என்ன இவருக்கு பிடிக்கலன்னு வைங்களேன், பிரிஞ்சிடுவாரு. பிரிஞ்சவொடனே வேற ஜமாத்தா ஆயிடுவார், அதுக்கு ஒரு பேர் வச்சுருவாரு, ரைட்டா? அதுக்கு முன்னாடி என்ன வந்து ரொம்ப போகல, என்ன மாதிரி உத்தமனே கிடையாது, என்ன மாதிரி இவனே கிடையாது, அந்த மாதிரி கிடையாது, என்னை விட்டு பிரிஞ்சு என்னை விட அயோக்கியனே கிடையாதுன்னு பாருங்க ஒண்ணு. அடுத்து இன்னொரு ஜமாத்துக்கு இன்னொரு ஜமாத்துக்கு சும்மா சிம்பிளா சொல்றவங்களுக்கு இன்னொரு ஜமாத்து இன்னொரு ஜமாத்துக்கு பிரிஞ்சிட்டீங்கன்னா போட்டி போறாம வரும். இது கடவுளை பத்தி போட்டி போறாம. இப்ப இவர் வந்து கடவுளை பத்தி பேசுறாரு, இவரும் கடவுளை பத்தி பேசுறாரு. இங்க ஜமாத் ஆகிட்டா கடவுளை பத்தி பேச மாட்டோம். அண்ணன், தம்பி, தலைவரை இப்படி ஒரு பேரை வச்சுவாங்க. வச்சவொடனே சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து மண்ணடியில் ஒரு கூட்டம் போட்டாங்க. எவ்வளவு கூட்டம் போட்டாங்க? ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் சேர்ந்தாங்க. அப்படியே ஐயாயிரம் பேர் சேர்ந்தாங்க. ஆமா, என்ன சொன்னார் அவரு? உங்களை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார், உங்களை கீழி கீழி கிழிச்சிட்டாருமா. கேட்டு வந்து ம மறுநாள் காலையில் ப்ரேயரில் வந்து சொல்லுவான், இதே மாதிரி உங்களை கிளி கிளி கிழிச்சிட்டாரு, உங்களை தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாருமா. உடனே இவர் என்ன சொல்லு, அப்படியே எந்த இடத்துல போட்டாங்க? இந்த இடத்துல போட்டாங்க, தமிழ் சர்ச்சில். அப்போ அதே இடத்துல கூட்டத்தை போடுவாங்க. அதே இடத்துல இவர் கூட்டத்தை போட்டு இவர் அவரை கிழிப்பார். இப்ப நீங்க வந்து இறைவனை பத்தி பேசுறீங்க, உங்க காசை சொந்த காசு செலவு பண்ணிட்டு வந்து இங்க இறைவனை பத்தி பேசுறீங்க. அங்க என்னன்னாக்கா உங்க உங்க காசை வாங்குறது நூறு ஐம்பதுன்னு வாங்கிட்டு அவன் அவனை ஏச வேண்டியது.
இப்ப இஸ்லாமியர்கள் வந்து எவ்வளவு பணம் விரயம் பண்றாங்கிறது நீங்க பார்க்கணும். நீங்க அங்க கடவுளுக்கு விரயம் பண்ணதை இங்க பேசுனீங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், இங்க வந்து இஸ்லாமியர்கள் எவ்வளவு பணம் விரயம் பண்றாங்க. இதுக்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், பிரிவினை வேண்டாம். பிரிவு வந்து எந்த காரணத்தை மட்டும் அல்லாஹ் அனுபவிக்கல. இப்ப பாருங்க, இதுக்கு இன்னும் குர்ஆன்ல ஒரு உதாரணம் சொல்றேன். இது நான் வந்து வைக்கிறதெல்லாம் அல்லாஹ்வுடைய சட்டம் தான். இந்த சட்டத்தை வந்து யாராலும் மீற முடியாது. இந்த சட்டம் உண்மையா இல்லையா, நான் பொய் சொன்னாங்க மட்டும் நீங்க பாத்துங்க. அஹ்சனு கவுலன், அழகிய சொல் எதுன்னு நல்லா கேட்கறான். நம்மளை பார்த்து கேட்கறான். அகசிய அஹ்சனு கவுலன், அழகிய சொல் எது அப்படின்னு நல்லா கேட்கறான். அவனே சொல்றான் பதில். எப்படி சொல்றான்னா, அமில சாலியன், நல்ல செயல் செய்யுங்க, நல்ல செயல்லாம் செய்யுங்க. தாய் இலல்லாஹி மந்தாய் இலல்லாஹி, யார் அல்லாவின் பக்கம் மக்களை அழைத்து அமில சாலிகன் அழகிய செயல்களை செய்து, கால இன்னனி மினல் முஸ்லிமின், யார் தன்னை ஒருவன் முஸ்லீம் என்று சொல்றானோ அதை விட அகல் அழகிய சொல் இல்லைங்கிறான். அஹ்சனு கவுலன் முதல்ல போடுறான். அழகிய சொல்லுன்னா கால இன்னனி மினல் முஸ்லீம், சிங்குலர்ல சொல்றான். நான் ஒரு முஸ்லீம் என்று எவன் ஒருவன் சொல்றானோ அதை விட அழகிய சொல் இது இல்லை அப்படிங்கிறான். இப்ப இந்த அழகிய சொல்லு, இந்த ஒரு சொல்லை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாக்கா எந்த எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்குன்னு பாருங்க. இப்ப மனுஷன் வைக்கிற பேர்லாம் பொருத்தமா இருக்கா இல்லையா நீங்க பாருங்க. இப்ப இது இறைவன் வைத்த பேரு முஸ்லீம். அந்த முஸ்லீம் எவன் ஒருத்தன் தனியா சொன்னானோ அதை அழகிய சொல்லுங்கிறான். இப்ப நான் சொல்றேன், நான் சுன்னத்து ஜமாத்துங்கிறேன். இந்த சொல்ல, இந்த அழகிய சொல் முஸ்லீம்ன்ற சொல்லோட நீங்க உரசி பார்த்தா, கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இந்த முஸ்லீம்ங்கிற சொல்ல அழகா இருக்கும், இந்த சுன்னத்து ஜமாத்துங்கிற சொல்லு அழகா இருக்காது. ரைட்டா? நான் சொல்றேன் பாருங்க, பொருத்தமா சொல்லிட்டு வரேன் பாருங்க. நீங்க பாருங்க, இது வந்து நான் யாரையும் குறை சொல்ல, இதெல்லாம் ஹக்கை நீங்க உணரணும். ஏன்னா நீங்க அங்கேருந்து வரும்போது இங்க இருக்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் எவ்வளோ அறியாமையில பேசுனா இப்படி பேசுவான், நான் தௌஹீத் ஜமாத், இப்படி நான் சுன்னத் ஜமாத்துமா, ஒன்றும் தெரியாது. சுன்னத்துனா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது எல்லா செயலும் சுன்னத் தான். ரைட்டா? அவங்க செஞ்சது, அங்கீகாரம் பண்ணது, நடந்தது, போனது. அப்ப அவங்கள மாதிரி ஃபாலோ பண்ண சுன்னத் ஜமாத்னா அதே தான் ஃபாலோ பண்ண தௌஹீத் ஜமாத்தும். ரைட்டா? அவனும் சுன்னத் ஜமாத் தான். அப்ப பேர் பொருத்தம் இல்லை பாருங்க. இந்த சுன்னத்தை அங்க போக மாட்டேங்குது, ஆனா சுன்னத் செய்யறான். சரி, இப்ப ஷியாக்காரனும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச மாதிரி பாதி செய்யறான், கொஞ்சம் மாறி செய்யறான். ஏன்னா அவன் அலியை வந்து ஒரு சஹாபின்னு அலியை ஃபாலோ பண்றான். இருப்பினும் தொழுகையில வித்தியாசம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசமா இருந்தாலும் அவனோட வேதம் வந்து குர்ஆன் தான், அவன் ரசூல் ரசூல்லா முகமது நபி தான். இப்போ வந்து அங்கேயும் சுன்னத்து தான் வரணும், அங்கேயும் அந்த வார்த்தை போய் பொருந்த மாட்டேங்குது. அப்ப சுன்னத்து ஜமாத்துங்கிற வார்த்தை வந்து இந்த இடத்துக்கு பொருந்த மாட்டேங்குது, அந்த இடத்துக்கு பொருந்த மாட்டேங்குது, அந்த இடத்துக்கு பொருந்த மாட்டேங்குது. ஆனா சுன்னத்திலே இருக்கான் எல்லாரும். இப்போ ஒண்ணு. அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்து பாருங்க, அந்த தௌஹீதுங்கிற வார்த்தை வந்து குர்ஆன்ல எங்கேயும் இல்லை. அடுத்த சரி, இப்போ இந்த தௌஹீத் வார்த்தை எடுத்தா ஏகத்துவங்கிறாங்க, அது ரைட்டு. ஏகத்துவம், ஏகத்துக்கும் ஒரு தத்துவம், ஏகத்துக்கும் ஒரு தத்துவம், அதான் தௌஹீதுங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஏகத்துக்கும் ஒரு தத்துவங்கும் போது இந்த ஏகத்துவ தத்துவத்தை பிளேட்டு பிளேட்டா பிரிச்சாச்சு, நம்மளா பிரிச்சு பிரிச்சு கொண்டு போயிட்டோம். சரி, இப்ப இந்த வார்த்தை எந்த இடத்துக்கு பொருந்துதான் நீங்க பாருங்க. இப்ப ஏகத்துக்கும் ஒரு ஒரு கடவுள்னா அல்லாங்கிறது நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஏகத்துக்கும் ஒரு கடவுள் அல்லாண்டு. இப்ப எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டான வார்த்தை தானே அப்படிம்பீங்க.
ஆனா இதே இப்ப நீங்க தாவா என்கிட்ட பண்றீங்க, இப்ப நீங்க அங்கேருந்து வந்துட்டீங்க, இப்ப நீங்க வந்து இப்ப ஜப்பானுக்கு போறீங்கன்னு வைங்க, ஜப்பானுக்கு போய் அல்லாஹ் அறிமுகம் பண்ணும்போது அவன் கூப்பிடுவான், இங்க வா, ஏகத்துக்கும் ஒரே கடவுள் புத்தர் தான்மா. அங்கே ஏகம் வந்து வந்துடும். புத்தருங்கிற இடத்துல வந்து ஏகத்துக்கு ஒரு கடவுள், அந்த வந்து அங்க ஏகத்துன்னு வைக்கிற வார்த்தை அந்த அந்த லாங்குவேஜில் அங்க வந்துடும். அப்ப இந்த ஏகத்துவம் வந்து அங்க பொருந்த மாட்டேங்குது. சரி, இப்படி வாங்க, நேராக வர்த்திகன் போறீங்க, இல்லை கிறிஸ்டின்ல இப்போ ஓப்பனாக சொல்ல கிறிஸ்டின்ங்க அவங்க இப்போ பேசுகிற வார்த்தை போல ஏகத்துக்கும் இயேசுநாதர் தான் கடவுளுங்கிறாங்க. அப்போ ஏகத்துக்கும் இயேசுநாதர் கடவுள்னு அங்கே என்ன ஏகத்துவம் தான். அந்த வேடை வைக்கிறாங்க பாருங்க, அந்த வேடை வைக்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க, தாவா பண்றாங்க. நீங்க எப்படி அல்லாஹ் தாவா பண்றீங்க அதே மாதிரி இயேசுநாதர் அவங்க தாவா பண்றாங்க. நல்லது கெட்டது பின்னால தான் போகும். இந்த கித்தாப்ல போனது நல்லது கெட்டது way to way face to face பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, ஏகத்துக்கும் இயேசுநாதர் கடவுளுங்க. அப்ப ஏகத்துவங்கும் போது அந்த வேடு அங்க வருது. அப்ப ஏகத்துவங்கிற வேடு வந்து இந்த இடத்துல பொருந்தல, அந்த இடத்துக்கு பொருந்தது, அந்த இடத்துக்கு பொருள, இந்த இடத்துக்கு பொருந்தது, இந்த இடத்துக்கு பொருள, அந்த இடத்துக்கு பொருந்தது. பாருங்க, எந்த இடத்துக்கும் அது வந்து தன்னை வந்து ஐக்கியமாக்குது. ஏகத்துவங்கிறது வந்து இங்கேயும் பொருந்தது, அங்கேயும் பொருந்தது, அங்கேயும் பொருந்தது. இந்த பேரை எடுத்து இவங்க வச்சுக்கிறாங்க, நாங்க ஏகத்துவவாதிங்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த ஏகத்துவம் ஏகத்துவவாதியை வந்து இந்த இஸ்லாத்தோட வச்சு கம்பேர் பண்ணி பாருங்க. வச்சு கம்பேர் பண்ணுவோம், முஸ்லீம் அப்படிங்கிற வார்த்தையும் ஏகத்துவம் நாங்க தௌஹீத்வாதிங்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் வருதுன்னா அழகான சொல் இல்லை, அழகான சொல் இல்லைன்னுங்க அது அர்த்தமில்ல சொல்லா இருக்குது, அர்த்தமற்ற சொல்லா, எந்த இடத்துக்கும் பொருந்தக்கூடிய வார்த்தையா வந்து சரியா வரல. அப்ப எல்லா இடத்துக்கும் வந்து அது ஈக்குவலா போற மாதிரியும் இருக்குது, அது தன்னை வளைச்சு கொடுக்குது. ஆனா இப்ப வந்து அர்த்தமில்லா சொல்ல வந்து அர்த்தமுள்ள சொல்ல நம்ம வச்சுட்டு இருக்கும் போது அது நமக்கு இடர்பாடு கொடுக்குது. இப்ப இந்த நம்ம முஸ்லீம்ல வார்த்தையை வச்சு வச்சு உரசி பார்க்கும்போது முஸ்லீம்ங்கிற வார்த்தை மேஸ்த மேஸ்தரமா இருக்குது. அது வந்து அழகான சொல்லு. அழகான சொல்லுன்னா அர்த்தம் இருக்கணும், எல்லா இடத்துலையும் பொருந்தணும். அதான் அழகான சொல்லு. அழகான சொல்லுன்னா அர்த்தம் இருக்கணும், எல்லா இடத்துலையும் பொருந்தணும். அப்ப இந்த ஏகத்துவங்கிற வார்த்தை வந்து அர்த்தம் இல்லாம இருக்குது, அழகான சொல்லா இல்லை. ஆகையினால அழகான சொல்லு இஸ்லாம் தான். இப்ப நீங்க எங்க போங்க, அம்ஜிக்கரையில் அல்லாஹ் வணங்க முஸ்லீம் தான். நேரம் அமெரிக்காவுக்கு போய் சொல்லுங்க முஸ்லீம் தான். சிலோனுக்கு போங்க முஸ்லீம் தான். இந்த இடத்துக்கு வாங்க தாம்பரத்துக்கு முஸ்லீம் தான். எங்க பார்த்தாலும் உங்க வார்த்தை முஸ்லீம் தான். இப்ப இந்த முஸ்லீம்னா அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர், அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு அடிபணிந்தவர். அஸ்ஸலம யுஸ்லிமு வஹுவ முஸ்லீம். ரைட்டா? எல்லா அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு அதன்படி தன்னுடைய வாழ்க்கை, தி வே ஆஃப் லைஃபை வாழுகிறவர்கள் பேர் தான் முஸ்லீம். அப்ப இந்த முஸ்லீம்ங்கிற வார்த்தை தான் அழகான வார்த்தை. பாக்கி எந்த வார்த்தையும் வந்து அழகற்ற வார்த்தை. அழகற்ற வார்த்தைனா அர்த்தமற்ற வார்த்தை, பொருந்தாத வார்த்தை. உனக்கு பொருந்தக்கூடியதா இருந்தாலும் இந்த குர்ஆன் சொன்ன வார்த்தை அல்லாஹ் நம்மகிட்ட பேசுறான். குர்ஆனுங்கிறது அல்லாஹ்வுடைய வார்த்தை. குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, மனுஷன் வார்த்தை கிடையாது. இப்போ நீங்கள் இப்போ பைபிள் எடுத்தீங்கன்னா according to according to according to வரும். அப்போ அதான் சொல்லுவீங்க, இப்போ அக்கார்டிங் டு இன்டைரக்ட் ஸ்பீச், இது டைரக்ட் ஸ்பீச் சொல்லு.
குல் சொல்லு, அல்லாஹ் அஹது, அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லு, அப்படிதானே வருது. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இன்னனி மினல் முஸ்லிம், நான் முஸ்லீம் என்று ஏவப்பட்டுள்ளேன்னு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி வந்து மூசாக்கு போங்க, இல்ல ஈசாக்கு போங்க, நூஹு நபிக்கு போங்க, இப்ராஹிம் நபி, நூஹு நபி, நூஹு நபி பார்த்து அல்லாஹ் சொன்னா இப்படி சொல்லு, என்ன? அன்ன கூன மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லீமா இருக்க ஏவப்பட்டுள்ளேன். That is my ஆர்டர்ங்கிறான் அல்லாஹ். அன்ன கூன மினல் முஸ்லிமீன். அப்படியே வாங்க வேற நபிக்கு, எந்த நபிக்கு? இப்ராஹிம் நபிக்கு அண்ணா கூண மினல் முஸ்லிமீன், மூசா நபிக்கு அண்ணா கூண மினல் முஸ்லிமீன், ஈசா நபிக்கு அண்ணா கூண மினல் முஸ்லிமீன். நான் இறைவனுக்கா இறைவனை ஏற்றுக்கொண்டு அவன்படி வாழக்கூடியவனாக கட்டளையிடப்பட்டேன். அதே மாதிரி தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அண்ணா அண்ணா கூண மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லீமா இருக்க ஏவப்பட்டுள்ளேன். அப்ப லா இலாஹ இல்லல்லாங்கிறது தான் கலிமா. எல்லா நபிமார்களும் சொன்னது ஒரே வேர்டு, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ. அப்ப லா இலாஹ இல்லைன்னா கடவுளே இல்லை, இல்லல்லா அல்லாஹ்வை தவிர. அதான் மூசா சொன்னாரு. ஈசா என்ன சொன்னாரு? லா இலாஹ இல்லல்லா, கடவுளே இல்ல, யாரு? கர்த்தர் தான், இல்லல்லா அல்லாஹ்வை தவிர. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லா இலாஹ இல்ல, கடவுளே இல்ல, இல்லல்லா அல்லாஹ்வை தவிர. அப்போ ஒண்ணு ஒண்ணு சொல்லும் போது ஒவ்வொரு நபியும் ஒரே வார்த்தையை தான் சொன்னாங்க. சொல்லும் போது அந்தந்த கௌமும் கௌமுனா அந்த நபிமாருடைய உம்மத்து வந்து அந்த நபியை சேர்த்துக்குவாங்க. ஏன் சேர்க்கலன்னா அங்க கடவுளாக்கிடுவான். அது அங்க ஒரு பாயிண்ட் பாருங்க, லா இலாஹ இல்லல்லா ஈசா ரூஹுல்லாமாங்க, லா இலாஹ இல்லல்லா மூசா கலிமுல்லாமாங்க. இப்போ லா இலாஹ இல்லல்லாங்கிறது கலிமா, இவர் வந்து இறைவனுடைய தூதரு. அந்த அந்த வேர்டு இல்லைன்னு வைங்களேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் இவரையும் கொண்டு கடவுளாக்கிடுவான். அதான் இப்ராஹிம் நபி பீரியடு, ஈசா பீரியடு அப்படிதான் வந்து. ஈசா நபி ஏன் கடவுளாகனார்னா அந்த லா இலாஹ இல்லல்லா வந்து தெளிவா வச்சுக்கிட்டான், எல்லாம் அல்லா தான் தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் ஈசாவையும் கடவுளாக்கிட்டான். அப்பதான் இந்த இடத்துல எப்படி லா இலாஹ இல்லல்லா வணக்கத்துக்கு அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு முகமது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? ஏன் முகமது ரசூலுல்லாஹ்ங்கிறோம் நம்ம சொல்லி சொல்றோம். அப்ப பாருங்க, இப்ப நம்ம வாங்க சொன்ன சொல்லி காட்டினா இருப்பாங்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் மிகப்பெரியவன், அஷ்ஹது அன் லா இலாஹா, அல்லாஹ் தான் வணக்கத்துக்கு என்பது நான் சாட்சி சொல்கிறேன். அஷ்ஹது, I am giving the evidence, I am the evidence, நான் சாட்சி சொல்கிறேன் அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவன் சொல்லிட்டு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்தஹு வரசூலுஹு, அஷ்ஹது நான் சாட்சி சொல்கிறேன், அப்தஹு இந்த முகம்மதுங்கிற அப்து அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய அடியார், வரசூலுஹு அவர் ரசூலாக இருக்கிறார். இந்த லைனை மட்டும் இல்லைன்னு வைங்களேன், அப்படியே ரசூலா கொண்டு வந்து எங்க கொண்டு வந்துச்சுன்னா நம்மளால அல்லாட்ட கொண்டு வச்சிரும். அதுக்கு தான் அல்லாஹ் தாலா ரொம்ப உஷாரா இருக்கான். இந்த ஆள் வந்து படிச்சுக்கிட்டு தான் வர்றாங்க, அப்படியே வந்து விழுலங்கிறனால இந்த வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது இந்த குர்ஆனுடைய வார்த்தை தான் எனக்கு வந்து உங்க விஷயத்துல வந்து தெரியப்படுது. ஏன்னாட்டா ரொம்ப முக்கியமா நம்ம புரிந்து புரிந்து கொள்ள வேண்டியது, நீங்க மற்ற மதத்துல வந்தா கூட எல்லாத்தையும் நீங்கள் குறை செய்தா குறை சொல்ல சொல்லி இங்கே வந்தால் கூட அதை நீங்கள் குறையா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் நீங்கள் எடுத்தாலும் ஒரு நிறைவுக்கு வரும்போது இது நிறைவான்னு நீங்கள் பார்க்கணும். இது உண்மையான இதா, இது ஹக்கா, சத்தியமானு நீங்கள் பார்த்துருக்கீங்க. பார்க்காம நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க. இப்போ உங்களை நான் என்ன சொல்லி பணம் கொடுத்து எது சொல்லி உங்களை எது ஒரு செய்தாலும் நீங்கள் இறைவனை விட்டு போக மாட்டீங்க. அதான் அல்லாஹ் சொன்னான், உங்களை நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன், நீங்கள் தேர்ந்தெடுக்கல, உங்களை நான் தேர்ந்தெடுத்தேன். இப்போ நான் மார்க்கம் பிரச்சாரம் பண்ணுறேன், நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க, உங்களை கொண்டு ஒரு ஆள் வர்றாருன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், சந்தோஷம் வச்சுங்க. ஆனால் அந்த இடத்துல கூட அல்லாஹ் என்ன சொன்னா தன்னுடைய உரிமையை விட்டு கொடுக்க மாட்டான். நீ சொல்லி அவர் வரல, என்னுடைய நாட்டைப்படி தான் அவர் வந்திருக்காருங்கிறான். இப்போ நீங்கள் சொல்றீங்க, இப்போ இவர் வந்து ஒய்ஃப்ல சொன்னார், ததிகணத்தை முடியாது. ஏன்னா அந்த ஆறு மாசத்துல அவர் தெரிஞ்சிருக்கும் என்ன நான் ததிகணத்தை போட்டிருந்தாருன்னு. அப்போ அந்த அம்மா வந்தது எப்படின்னா அல்லாஹ்வுடைய நாட்டுப்படி தான் வந்திருக்கும், இவருடைய நாட்டுப்படி இல்லை. இது அப்படியே பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபி ஆயிட்டாங்க. எப்போ ஒரு குறிப்பிட்ட டைம்ல பத்து மணிக்கு கால் நைட்டு பத்து மணிக்கு வராங்கன்னு வைங்க. அப்போ நைட்டு பத்து மணிக்கு நபின்னு பேர் வந்து நபி பட்டம் வந்தோடனே மறுநாள் காலையில் ஓடி போய் தன் மனைவியை பார்க்குறாங்க. அப்போ மனைவி யாரு? அல்லாஹ் ஏற்றுக்காதவங்க தான், புரியுதா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? முஸ்லீம். அப்போ தான் முஸ்லீம் ஆகுறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி யாரோட வாழ்றாங்க? கஜா. அவங்க யாரு? காணால உள்ளவங்க தான். அப்புறம் கதிதா நாயத்துக்கு சொல்ல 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 அது ஒரு வாரமோ ஒரு மாசமோ பத்து நாளோ அதுக்கு பிறகு அவங்க இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அப்போ ஒவ்வொரு சஹாபிகளும் வந்து இஸ்லாத்துக்கு வர்றாங்கன்னா அவங்க இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க? யூதனா இருந்திருப்பாங்க, கிறிஸ்தவனா இருந்திருப்பாங்க. ஆனா அல்லாஹ் புரிஞ்சிருப்பாங்க, லா இலாஹ இல்லல்லாங்கிற புரிஞ்சிருப்பாங்க. அந்த களிமலை ரெண்டாவது லைனை மட்டும் விட்டாங்க. ஏன்னா எல்லாமே சுத்தமா எல்லாரும் கடவுள் தான், எல்லாரும் கடவுள். இப்போ நம்ம சொல்லியா எல்லாரும் கடவுள் எல்லாரும் கடவுள்னு இப்போ கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு வயது வந்து பத்தவில்லை, வயது சிறிய வயது, ஆகவே உங்களை வாழ்த்துவதற்கு வணங்குறேன்றான். பாருங்க, இந்த பாருங்க அந்த வார்த்தை இப்படி தான் வரும். எனக்கு வயது கம்மி, ஆகையெல்லாம் உன்னை வாழ்த்துவதற்கு பதிலாக வணங்குகிறேன். நான் இதே தான் அங்கேயும் சொன்னான். அப்படியே சொல்லி சொல்லி நீங்களாம் தீர்க்கதரிசி, நீங்க தான் தீர்க்கதரிசி, நீங்கள்லாம் தான் ஆண்டவன் சொல்லி ஆண்டவன் ஆக்கிவிட்டான். இந்த இடத்துல வைக்கக்கூடாது தான் சொல்லி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முகமதுன்ற ஒரு சாப்டரே இங்கே வச்சிருக்கான். முகமது சாப்டர் பார்த்தீங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ்னே வரும், குர்ஆன்லேயே வரும். அதனால இந்த வார்த்தைலாம் இருக்கிறதால தான் நாங்கள்லாம் பெறல முடியல. இல்லைன்னு வைங்களேன், நாங்களும் கொண்டு போய் ரசூல் எங்கே வச்சிருவோம், மேலே தான் தூக்கி வச்சிருவோம். அதனால தான் அல்லாஹ் ரொம்ப உஷாரா வந்து நீங்கள் படித்து விட்டு வரணும், படிக்காமல் யாரும் வரமாட்டாங்கிறான். அதாவது தான் நம்ம உங்களை பார்த்தோன்னே இவ்வளவு விஷயம் நீங்க சொல்லும் போது நீங்கள் குருடர்களைப் போல செவிடர்களைப் போல வந்து விழவில்லை, நன்கு ஆராய்ந்து தான் வருகிறார் வருகிறீர்கள் என்பது தெரிஞ்சிருச்சு. ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் சொல்லிட்டு நான் நிறைவு செய்றேன். ஒரு மீட்டிங்ல போயிருந்தேன். அப்ப ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் தான் இவர் நம்ம இறந்து போன மியூசிக் டைரக்டர், அவர் நல்ல பேர், அவர் அவர் இருந்தார்.
M S Viswanath. M S Viswanathan வந்து ஒரு பாட்டு எழுதினார், ரஜினிக்கு ஒரு பாட்டு எழுதினார். எழுதும் போது அவர் மனசுல என்ன சொன்னாரு, அல்லாங்கிறது வந்து முகமது தான், முகமது தான் அல்லாஹ் அப்படிங்கிறது. அதாவது அல்லாங்கிறது வந்து ஒரு வேர்டு, முகமதுங்கிறது அந்த அந்த அவர் சொல்ற வேர்டு. அரபியை எப்படி வச்சுக்கிட்டார், முகமது தான் அல்லான்னு நினைச்சுக்கிட்டார், எழுதி விட்டார். அப்போ வந்து ரஹ்மான் வந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து கொஞ்ச நாளாவது என்னமோ. அப்போ அவர் தான் அந்த பாட்டுக்கு மியூசிக் போட போறார். மியூசிக் போடும் போது அவர் போய் சொல்றாரு, ஏன்னா சீனியர் இவர், இவர் ஜூனியர், இவர் கொஞ்சம் அடக்கமாக தான் சொல்லணும். சொல்லும் போது அடக்கமாக சொன்னாலும் இவனுக்கு இவனுக்கு இவன் களிமா சொல்லிட்டான், இந்த ஆளுக்கு விடாது மனசு, அதை போட்டு உரசு உரசணும் உரசும். அப்போ என்னடா ஒரு சீனியர் தப்பாக பேசுகிறாரு, ஹக்கையே மாத்திராரு இருந்தாலே அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே நான் நாசுக்கா சொன்னார், கடவுளுங்கிறது கடவுள் தான், முகமது நபிங்கிறது வந்து இறைவன் தூதர் இல்லப்பா. அவர் எவ்வளோ பெரிய இதையெல்லாம் கொடுத்தாரு, குரானையெல்லாம் கொடுத்தாரு. இவர் சொல்ல எவ்வளோ பெரிய குரானையெல்லாம் கொடுத்தாரு, அவரை போய் மனுஷங்கிறியப்பா நீ பேர் அவர்லாம் கடவுள்லாம் அவர் தான், அவர் தான் கடவுளுங்கிறார். திருப்பி இவர் முன்னாலே. அப்போ தான் சில விளக்கம்லாம் சொன்னோன்னே தான் இதே விஸ்வநாத் தன்னுடைய வாய் தன்னுடைய இதை வெளிப்பாடு என் காது கொடுத்து கேட்ட அந்த ஃபங்க்ஷன் சொல்றாரு, முகம்மது என்பவரை நான் அல்லாஹ்வைத்தான் நினைத்திருந்தேன், இந்த ரஹ்மான் தான் உண்மையான ரஹ்மானை எனக்கு காட்டினான். அல்லாஹ் அல்லாஹ் தான், முகம்மது முகம்மது தான், முகம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை இந்த ரஹ்மான் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறார். இப்போ எவ்வளோ பெரிய தாவா அந்த இடத்துல பண்ணிக்கிறார் பாருங்க. அதான் அல்லாட்ட யார் யார்கிட்ட அல்லா எந்தெந்த வேலையை அந்த வேலையை வாங்கிடுவான். அதே மாதிரி நம்ம இருக்கும்போது நம்ம இப்படி உஷாராக்க வேண்டியதுன்னா நம்ம பல மக்களோட கலந்துருக்கோம். எல்லாரும் அறியாமையில தான் இருக்காங்க. இப்போ உங்களை ஏற்று வராங்கன்னா எல்லாம் அறியாமையில தான் வராங்க. அதான் மெயின் மேஜர், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் சில பேர் பதவிக்காக வருவாங்க, அவங்கள நீங்கள் ஒன்றும் செஞ்சாலும் முடிய முடியாது. இந்த பதவியே சம்பாதிக்கணும்னு வைக்கிறாங்களே அவங்கள வந்து நம்மளால் திருத்தவே முடியாது. அது என்ன நம்மளை போட்டு மங்கிடுவாங்க. அறியாமையில் வைக்கிற வர்ற மக்கள் நல்லா தெரியும், அவங்களுக்கு நம்ம ஆதாரத்தை எடுத்து வைக்கணும். இந்த குரானை எடுத்து படிப்பா, படிச்சுட்டு நீ பாரு. அதே குரானை கிளீனாக நல்லா சொன்னான், விரும்பியவர்கள் ஏற்கட்டும், விரும்பியவர் நிராகரிக்கட்டும். ஒரே ஒரு இந்து இந்து அம்மா வக்கீலாக இருக்காங்க, அவங்க வந்து நாத்திகவாதி. உங்களுக்கு முன்னைக்கு அவங்க அட்வொகேட்டாங்க. அவங்க வந்து ஒரு மீட்டிங் வந்தோடனே அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு இஸ்லாமிக் மீட்டிங் வர்றேன்னு சொன்னோன்னே எல்லாரும் எனக்கு புக்கை பிடிச்சி அனுப்புறாங்க, அப்போ எவ்வளோ வெறி பிடிச்சவங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நானும் பக்கத்தில் இருந்தேன். அப்போ நான் பக்கத்தில் இருந்தோன்னே என்னடா இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்சேன். சார் அமைதியாக அவங்க பற்றி எல்லாத்தையும் பேசி கடவுளை பற்றி தான் அவங்க ஏசுவாங்களா, கடவுள் இல்லை கடவுளை முட்டாள் வந்தவன் போனவன்லாம் வாய்க்கு வந்து ஏசுவான். அந்த மாதிரி ஏசி முடிச்சிருச்சு. அப்போ பக்கத்தில் இருந்தேன் நானும் சும்மா இருக்க முடியாது. நான் கேட்டேன், மேடம் இவ்வளோ ஏசி ஏசுனீங்க, ஆனால் அந்த ஆண்டவனை பாருங்க, ஒரு ஒரு இடத்துலயே அந்த குரானில் அட வாடா போடா தடி என்ன போட நம்ம எல்லாமே ஏசலாம். நம்மளை என்ன மட்டமாக ஏசணும் ஏசுனாங்க, நம்ம அப்பா ஏசுனான் என்ன ஆயிட்டுங்க சரி அப்பா தானே சாரி பொண்டாட்டி ஏசுறாங்க சர்ச்சை வீட்டில் பொண்டாட்டி ஏசுல அல்ல பொண்டாட்டி ஏசுறா, புள்ள ஏசுது, அப்ப ஏசுறான், எல்லாம் ஏசுறான். நம்ம தலைவன் நம்ம ஏசுறான், மூதேவி தருதுறான், ஏன் இங்கே வந்து சனியை வந்து என் உயிர் எடுக்கிறாங்க? எல்லாத்தையும் படைச்ச இறைவன் வந்து மனிதாங்கிறான். யா ஐயுஹன்னாஸ், ஓ மனிதர்களைங்கிறான். யா ஐயுள்ளதா ஆமனும், என் மீது விசுவாசம் கொண்டு வருவான். எவ்வளோ பெரிய கண்ணியமான வார்த்தை பாருங்க. அது அம்மா அப்படியே லைட்டாக நின்றுச்சு.
இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நான் குரானத்தை நீங்கள் எடுத்து படித்து பாருங்க அப்படின்னு. அதே சமயத்தில் அவங்க சொன்னிச்சு, நீங்கள்லாம் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க. நாங்கள் ஃபோர்ஸே பண்ணல. நாங்கள் பதினெட்டு இருபத்தொம்போது உடனே பறிச்சு காட்டினேன். பதினெட்டு இருபத்தொம்போது சொல்லுது இறைவன் சொன்னான், விரும்பியவர்கள் ஏற்கட்டும், விரும்பியவர்கள் நிராகரிக்கட்டும். எவ்வளோ பெரிய சுதந்திரம் பாருங்க. உலகத்திலேயே முதல் முதல் சுதந்திரத்தை கொடுத்தோம் யார் தெரியுமா? அல்லாஹ் தான். மனசுல மனசுல பதியுங்க. பதினெட்டு இருபத்தி ஒன்பது படிச்சீங்கன்னா முதல் சுதந்திரம் ஒரு மனிதனுக்கு கொடுத்தது அல்லாஹ் ஒரு ஒருத்தன் தான். அதை எழுதிட்டான், எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்திடான். எப்படி? நீ விரும்பினா ஏற்றுக்கொள், விரும்பலனா நிராகரித்துக்கொள். எவ்வளவு பெரிய அழகான வார்த்தை. கடைசியில் ஒரு இச்சு வச்சுருவான், நீ விரும்பலன்னா மாப்பிள்ளை நீ அங்கே தான் வருவ, நீ வா நான் உன்னை கவனிச்சுக்கிறேங்கிறான். அதை தான் நமக்கு பயமுறுத்தும். அது வந்து தான் எந்த இடத்துல நம்மளை காப்பாற்றும். புரியுதா? இன்னைக்கு ராமான்லாம் அவன் சொல்றாரா, இதுதான். அதனால கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார், உங்க முன்னாடி பேசுறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்றேன். மேலும் உங்களுக்கு நன்றி சொல்லி நம்முடைய ஈமான்லாம் இன்னும் அதிகமாகணும், நிறைய மக்கள் வந்து அல்லாஹ்வின் பக்கம் வரணுங்கிற துவா செய்து தாவாவை உயிர் மூச்சு உள்ள வரைக்கும் தாவாவை நம்ம செய்ய வேண்டும். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வேலை. இந்த பணிக்கு தான் அல்லாஹ் சொன்னான், உங்களை நான் தேர்ந்தெடுத்தேன், உங்களை நான் தேர்ந்தெடுத்தேன். எதற்காக? மற்ற மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக. உட்காந்து சாப்பிடல, நம்ம நல்லா சாப்பிடலாம், என்ஜாய் பண்ணலாம், ஹாப்பியாக இருக்கலாம். உங்களை நான் தேர்ந்தெடுப்பேன் எதற்காக? மற்ற மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக. அதனால இது எத்தி வைக்கிற டியூட்டி நம்மளோட டியூட்டி. அதனால இஸ்லாம் முஸ்லீம்ங்கிற அந்த ஹெட்டிங்ல தான் இருக்கணும், அந்த பேர்ல தான் இருக்கணும். அந்த பேரை விட்டு எந்த பேரையும் நீங்க மாற முடியாது. அது இல்லாம இன்னொன்று அது வர்றதால சொல்றேன், எந்த ஒரு மனிதனுக்கும் பட்ட பேரை வச்சு கூப்பிடாங்க நல்லா சொல்றான். இப்போ எனக்கு அமீர் ஜோன் எங்கள் அப்பா வச்சுக்கிறாரு, அந்த அமீர் ஜோறு, நொண்டி அமீர் ஜோறு, பொட்டை அமீர் ஜோறு இப்படிலாம் பேசக்கூடாது. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு பேர் வச்சுறாங்க, ஏதாவது ஒரு பேர் பேர் வச்சுறாங்க, அது சித்தின்னு வைங்க. அந்த சித்தி இந்த சித்தி நொண்டி சித்தின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் சொன்னா யார் சொல்றாங்களோ அவங்களோட இவங்க உயர்ந்தவங்கிறான். இவங்க அவங்க சொன்னாங்கன்னா இவங்கள விட அந்தஸ்துல அவங்க உயர்ந்தவங்கிறாங்க. இப்போ நீங்க எப்படி இங்க முஸ்லீம்குள்ளே பட்டப்பேர் வச்சுக்கிறீங்க, கிச்சி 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 கிச்சிங்கிறீங்க. அந்த பட்டப்பேர் எப்படியாவது எங்களை விட இவர் மேஸ்திரம், இவரை விட இவர் மேஸ்திரம் பாருங்க. அந்த அதை சுண்ண ஜம்மா சொல்ல அவங்க சரியில்லைங்க, நாங்க தாங்க டாப் அப்படிமா, ரைட்டா? இவன் சொல்லுவாரு இவெல்லாம் சரியில்லையா, நாங்க தான் சரியுமா? இல்லை இல்லை இஸ்லாத்துல தான் இருக்காங்க. ஆனா இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை. அந்த பட்டப்பேர் சொன்னா பட்டப்பேர் வைத்து அழைக்காதீர்கள், உங்களுக்கு உள்ள பட்டப்பேர். அப்ப அல்லாஹ்வுக்கு வச்ச நமக்கு பட்டப்பேர் ஹுவ சம்மாக்குல் முஸ்லீம், உனக்கு நான் தான் பெயரிட்டேங்கிறான். பெயர் சொல்லு, நமக்கு அவன் தான் அல்லாஹ் பேர் வச்சான், அந்த அல்லாஹ் வச்ச பேருக்கு ஒரு பட்ட பேரை வச்சுக்கணும். அது கூடுமான்னு நீங்க பாருங்க. அதே சமயத்தில் கரெக்டா சொன்னா இவனை விட அவன் மேசுறான், அவனை விட மேசுறான். பட்ட பேர் சொல்லி அழைக்காங்க, அதை தான் வச்சு நம்ம அழைக்கிறோம். முஸ்லீம்ங்கிற பேர் தான் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொன்னது அல்லாஹ் அங்கீகரிக்கப்படுது. கொண்டு கபர்ல வச்சாலும் மன்ற புக்க உன் ரச்சனை யாரு? அல்லாஹ் தான். மண் தீனுக்க இஸ்லாம், இஸ்லாம்னா முஸ்லீம் தான். மா நபியுக்க ரசூல்லா. அங்கே ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு நபிமான சொல்லுவாங்க. இந்த மூணு தான் ஃபண்டமெண்டல். இந்த ஃபண்டமெண்டலை நீங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க. வராத மக்களுக்கு ஃபண்டமெண்டலை கொடுத்து அந்த பில்டிங்கை ஸ்ட்ராங் ஆக்கணும் உங்களை கேட்டுக்கொண்டு நிறைவேற்றின வாயு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.